வணக்கம் மக்களே. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல rohit sharmaவை சந்திச்சு பேசியிருக்காரு dhoni. ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வரப்போற T20 உலகக்கோப்பை பத்தி தான் பேசிருக்காங்க. இன்னைக்கு சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் மோத போறாங்க. சிஎஸ்கே மும்பை அப்படின்னாலே சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. ரெண்டு அணிகளும் 5 கப்பை கையில வச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல dhoni rohit sharma கிட்ட T20 உலகக்கோப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. போன முறை T20 உலகக்கோப்பையில dhoni மென்டாரா இருந்தாரு. இந்த முறையும் இருப்பாரா அப்படின்னு தெரியல, இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அத பத்தின பேச்சா கூட இது இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. போன முறை dhoni மென்டாரா இருந்தாரு, ஆனா இந்தியா வின் பண்ணல. 2023 உலகக்கோப்பை தோல்விக்கு அப்புறம் வரப்போற T20 உலகக்கோப்பைய வின் பண்ணியே ஆகணும்னு rohit sharma, BCCI தேர்வுக்குழு எல்லாம் முழு முயற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான பிளேயர் செலெக்ஷன் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா dhoniயும் rohit sharmaவும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பாப்போம் இந்த தடவை இந்தியா கோப்பையை கைப்பற்றுவாங்களா அப்படின்னு. அப்படியே இன்னைக்கு நடக்க போற சிஎஸ்கே மற்றும் mumbai indians மேட்ச்ல யார் வின் பண்ண போறா அப்படின்றதையே நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து 2 வெற்றியை கொடுத்த mumbai indians அணியும் அடுத்தடுத்து 2 தோல்வியை கொடுத்திருக்க சிஎஸ்கே அணியும் மோத போறாங்க. இதுல எந்த அணி ஜெயிக்க போறாங்க அப்படின்றத பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.